வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக விளம்பர முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடத்தப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தை பிரதான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருப்பது திமுக கட்டமைக்க முயன்ற பிம்பத்தை தவிடுபொடியாக்கியுள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம் விரிவாக.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு திமுக கடுமையான எதிர்வினையாற்றி வருகிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது அந்தந்த காலகட்டத்தில் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்படும் வழக்கமான நடைமுறைதான் என்ற போதிலும் திமுக பதறியடித்துக் கொண்டு எதிர்நிலைப்பாட்டை படு தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. ஆரம்பத்தில் மழைக்காலமும் அதுவுமாக வாக்காளர் பட்டியலை திருத்துவதா என தங்களது எதிர்ப்பு நிலைப்பாட்டை சாஃப்ட் டோனில் பதிவு செய்து வந்த திமுக தற்போது மக்களின் ஓட்டுரிமையை பறிக்கும் செயல் ஜனநாயக படுகொலை என்றெல்லாம் ஆக்ரோஷமாக எதிர்வினையாற்றத் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து விவாதிப்பதற்காக அனைத்துக் கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தது திமுக. இந்த அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மொத்தம் 64 கட்சிகளுக்கு திமுக அழைப்பு விடுத்திருந்த நிலையில் பாமக, தமாக, நாதக, தவெக உள்ளிட்ட 20 கட்சிகள் கூட்டத்தை புறக்கணித்திருப்பது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக திமுக கட்டமைக்க முயன்ற பிம்பத்தை சுக்குநூறாக உடைத்தெறிந்திருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிரான ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து கட்சிகளையும் பங்கேற்க செய்வதன் மூலம் இந்த விவகாரத்தில் அரசியல் கட்சிகளின் தனிப்பட்ட நிலைப்பாட்டை ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளின் குரல் என்ற ரீதியில் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயன்றது திமுக. அது மட்டுமின்றி இந்த ஒருங்கிணைப்பு மூலம் தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான நடைமுறையை ஏதோ மக்கள் விரோத செயல் என்ற போக்கில் பொய்யான பிம்பத்தை மக்களிடையே கட்டமைக்கவும் தனது தந்திரத்தை நீட்டியது திமுக. ஆனால் பெரும்பாலான பிரதான எதிர்க்கட்சிகள் கூட்டத்தை புறக்கணித்திருக்கும் நிலையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் விவாத கூட்டமாகவே நடந்து முடிந்திருக்கிறது. இது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில் திமுக தனித்து விடப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை குழப்பம், சந்தேகம் இல்லாமல் போதிய கால அவகாசத்துடன் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து உச்சநீதிமன்றத்தை நாட திமுக முடிவு செய்திருப்பதை பார்க்கும்போது அக்கட்சி செலக்டிவ் அம்னீஷியா நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ என்ற சந்தேகம் தோன்றுகிறது. தமிழக வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பில் சுமார் 40 லட்சம் பேர் போலி வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீக்க தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என 2016 பொதுத் தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் ஆணையத்திடம் கதறியது திமுக.
அது மட்டுமா, 2017 RK நகர் இடைத்தேர்தல் நடைபெற இருந்த சமயத்தில் போலி வாக்காளர்களை நீக்கும் வரை இடைத்தேர்தல் அறிவிப்பையே வெளியிடக்கூடாது என நீதிமன்றத்தில் சட்ட போராட்டத்தை முன்னெடுத்ததும் இதே திமுக தான். அப்படி இருக்கையில் தற்போது மட்டும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு சாவகாசமாக வாக்காளர் பட்டியலை திருத்த வேண்டும் என திமுக அடிவயிற்றிலிருந்து கதறுவது ஏனென்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. வாக்காளர் திருத்தம் என்பது தேர்தலுக்கு முன்பாக நடத்தப்படுவதன் அவசியத்தை திமுக முந்தைய செயல்பாடுகளே தெள்ள தெளிவாக காட்டும் நிலையில் தற்போது மட்டும் திமுக தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு வாக்காளர் திருத்தத்தை தீவிரமாக எதிர்ப்பதன் பின்னணியில் முழுக்க முழுக்க தோல்வி பயமே காரணம் என்கின்றனர் அரசியல் அறிந்தவர்கள். அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் சென்னை தியாகராய நகர் தொகுதியில் வெறும் 137 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றது திமுக. அது மட்டுமா, மொடக்குறிச்சி, தென்காசி, மேட்டூர், காட்பாடி, கிருஷ்ணகிரி, விருதாச்சலம், நெய்வேலி, ஜோலார்பேட்டை, கிணத்துக்கடவு, அந்தியூர், திருமயம், தாராபுரம், உத்திரமேரூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் தெற்கு, கூடலூர், திருப்போரூர், ராசிபுரம், மயிலம் என பல தொகுதிகளில் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில்தான் வெற்றியை பதிவு செய்தது திமுக. அப்படி இருக்கையில் வாக்காளர் திருத்தத்தை பார்த்து திமுக மரண பயத்தில் பதறுவது ஏன் என்பது சொல்லாமலேயே விளங்கும்.